பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். போன வீடியோல அல்லாஹ் தாலா இப்லீஸுக்கு என்ன என்ன அருட்கொடையெல்லாம் அல்லாஹ் தாலா கொடுத்தான், அந்த அருட்கொடை மூலம் இப்லீஸ் பெருமை கொண்டதன் காரணத்தினால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதவி மற்றும் அருட்கொடை இவை அனைத்தும் அவனிடமிருந்து பறிக்கப்பட்டது. இப்ப இவன்கிட்ட மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொறுப்பு என்னன்னா, இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு, கலீஃபா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வரலாற்றை படிப்பதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி நம்ம படிச்சே ஆகணும். அது எதை பத்தின்னு சொன்னா, கிலாஃபத், கலீஃபா, அதுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிற நாலேஜ் நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் எல்லா வரலாற்றுடைய பேசிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த கலீஃபா அப்படிங்கிற வார்த்தை குரான்ல இருக்கான்னு சொன்னா அல்லாஹ் தாலா ரெண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், வ இது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா காலு அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா அவ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக் கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன். வ இது கால ரப்புக, அல்லாஹ் தாலா கூறினான், லில் மலாயிக, மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் தாலா சொன்னா, இன்னி நிச்சயமாக, ஜாயிலுன், ஜாயிலுன் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா உருவாக்க போறான், இல்லாட்டி ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா டிசைன் பண்ண போறான் அப்படின்னு அர்த்தம். ஃபில் அர்த், இந்த உலகத்தில், ஃபில் அர்தி ஹலீஃபா, இந்த வேர்டை தான் நீங்க நோட் பண்ணணும். இந்த ஹலீஃபா அப்படிங்கிற வார்த்தை குரான்ல இரண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல வந்திருக்குது. ஸோ இந்த ஹலீஃபா அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக எடுத்துரைத்த பிறகு நம்ம வரலாற்றுக்குள்ள போனால் நமக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ கலீஃபா அப்படின்னு சொன்னால் வைஸ் ஜெரண்ட், பிரதிநிதின்னு அர்த்தம். இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசர் வந்து கட்டளை இடுவார். அந்த கட்டளையை, அந்த செய்தியை மக்களிடத்துல போய் சேர்க்கணும். சேர்த்து அவங்கள நோட் பண்ணணும், அதை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், அதாவது ஒரு அரசர் வந்து அவருடைய கட்டளையை வந்து கீழே வந்து மக்களிடத்துல பரப்ப மாட்டாங்க. அவங்க நிறைய வேலையா இருப்பாங்க. இப்போ அவர் வந்து ஒரு பிரதிநிதியை வந்து உருவாக்குவார். அவர் வந்து ஒவ்வொரு சட்டத்தையும் கீழே போய் மக்கள் மத்தியில வந்து சொல்லுவாரு. அதை எப்படி கரெக்டா செய்யறாங்களா என்ன, ஒவ்வொரு பொறுப்புக்கும் ஒவ்வொரு ஆள் போட்டு நோட் பண்ணுவாங்க. இதற்கு பேர் தான் பிரதிநிதி என்ற அர்த்தம். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப சூரியன் இருக்கு. சூரியன்ல இருக்கக்கூடிய அந்த ஒளி அல்லாஹ் தாலா அந்த சூரியன்லயே ஜெனரேட் ஆகுற மாதிரி அல்லாஹ் தாலா ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கான். இப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த ஒளி, அந்த சந்திரன் வந்து அந்த ஒளியை கம்ப்ளீட்டா வாங்கி தான் இரவு நேரத்துல சந்திரன் வந்து ஒளி நம்மளுக்கு தருது.
ஸோ இந்த சந்திரன்ல இருக்கக்கூடிய அந்த ஒளி அது சொந்த ஒளி அல்ல, அது சூரியனுடைய ஒளி. இதே போன்றுதான் இப்ப சூரியன் வந்து அல்லாஹ் தாலா போல, சந்திரன் வந்து ஒரு பிரதிநிதி, அதாவது கலீஃபா. அது மாதிரி என்ன சூரியன் வந்து ஒளி தருதோ அதை அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணி பூமிக்கு தருது. அதான் சந்திரனோட ஒர்க்கு. இப்போ சூரியன் அல்லாஹ் மாதிரி அப்படின்னு சொல்லும்போது யாரும் தப்பா புரிஞ்சுக்கிட வேணாம். ஏன்னா அல்லாஹ் தாலா படைப்பவன், சூரியன் வந்து படைக்கப்பட்டது. இப்படி யாரும் தப்பா புரிஞ்சுக்கிட வேணாம். இது ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஸோ என்னன்னா, இந்த சூரியன் அதனுடைய ஒர்க்கு வந்து ஜெனரேட் பண்றது எதை? ஹீட்டு, லைட்டு எல்லாத்தையுமே. சந்திரனோட வேலை இரவு நேரத்துல மக்களுக்கு வந்து ஒளி கொடுக்கிறது. இதே போன்றுதான் அல்லாஹ் தாலா வந்து ஒரு சட்டத்தை வந்து இயக்குவான். அந்த சட்டத்தை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கான அந்த வேலை தான் இந்த கலீஃபா அப்படிங்கிற பொறுப்பு. இப்ப பூமியில எது எதுக்கெல்லாம் கலீஃபா அப்படின்னு சொன்னா, இந்த பொறுப்புலயே இரண்டு வகையான பொறுப்பு இருக்கு. அந்த இரண்டு வகை என்னென்ன அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தாலா இந்த பூமியை அஸ்பாபுகளை கொண்டுதான் இயக்கி கொண்டு இருக்கிறான். இப்ப எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்றேனே, இப்போ வந்து மேகம் மழை வந்து தருது. இந்த மேகத்தை மூவ் பண்ணக்கூடிய அந்த வேலையை வந்து யார் செய்யறான்னு சொன்னா மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதே மாதிரி பூமியில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில இயங்கிட்டு இருக்கு. இப்ப இந்த பூமி சுத்துது, அதே மாதிரி ரொட்டேஷன், ரிவால்வு, இது எல்லாமே போன பதிவுல நம்ம பார்த்தோம்ல, அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்ஸ் மூலமா தான் இந்த கண்டங்கள்லாம் உருவாச்சு அப்படின்னு. ஸோ இந்த பூமி, இந்த வானம், இதுல இருக்கக்கூடிய எல்லா மூவ்மெண்ட்டுக்கு பின்னாடியும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மலக்குமார்களை நியமித்திருக்கிறான். இந்த பொறுப்புக்கு பெயர் நிசாமே தக்வீன். நிசாம் அப்படின்னு சொன்னா நிர்வாகம், தக்வீன் என்றால் ஒரு ஃபார்மேஷன். இன்னொன்று என்னவென்றால் நிசாமே தஷ்ரி, ஷரியத், ஷரியத்து சட்டம் என்று சொல்வார்கள். இந்த ஷரியத்து சட்டம் என்பதுதான் இந்த மனிதர்களுடைய பொறுப்பு. இந்த கிலாஃபத் அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த நிசாமே தஷ்ரி, பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை எப்படி நிர்வாகம் செய்வது என்பது மட்டும்தான் நம்முடைய பொறுப்பு. அதற்கு பேர் தான் இந்த கிலாஃபத். சரி, எது எதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படின்னு கேட்டா, இந்த பூமியில மனிதர்கள் மூலமாக ஏற்படும் தீங்கு இவை அனைத்துக்குமே மனிதன் மட்டும்தான் பொறுப்பு. அல்லாஹ் தாலா குரானில் கூறுகிறான், வாத்தி உல்லாஹ வாத்தி உர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ் தாலா யாருக்கெல்லாம் கட்டுப்படணும்னு சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு, அமீருக்கு.
அல்லாஹ் தாலா நிறைய இடங்கள்ல நீங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது எனக்கு கட்டுப்படுற மாதிரி, அதே மாதிரி பரிசுத்தமான இமாம்களுக்கு கட்டுப்படுவது நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி அப்படின்னு நிறைய இடங்கள்ல ஹதீதுகள்ல குரான்கள்ல இருக்குது. அந்த இமாம், அந்த அமீர், அந்த கலிஃபா, அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒட்டுமொத்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரே ஒரு இமாம் இருக்கணும். அந்த இமாம் ஒவ்வொரு கண்டங்களுக்கு ஒவ்வொரு அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் அதுல ஒவ்வொரு அமீரை வந்து அந்த இமாம் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து அப்படியே பிரான்ச் பிரான்ச்சா இந்த ஆட்சி வந்து ஃபார்ம் பண்ணணும். இந்த ஐடியாலஜியில தான் இந்த இஸ்லாம் வந்து இறக்கப்பட்டுச்சு. ஆனால் காலப்போக்கில் மக்கள் மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பிளவுபட்டார்கள். எப்படி எப்படி மக்கள் பிளவுபட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். இமாமுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விளக்கம் கொடுக்குங்க. இமாமு, கலிஃபா, அமீர் இவை எல்லாமே ஒன்று தான். இப்போ பூமியில வந்து நம்ம சோலார் சிஸ்டம் அதை பார்த்துருப்போம். அதில் எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோள்களும் எதை சுற்றி வருது? சூரியனை. அப்போ சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே யார் இமாம்னு எடுத்துக்கிட்டா சூரியன். அந்த சூரியன் தான் இமாம். இப்போ பூமின்னு மட்டும் தனியாக எடுத்துக்கிடுவோம். பூமியை சுற்றி சந்திரன் வந்து வருது. அப்போ இந்த சந்திரனுக்கு யார் இமாம்னு எடுத்துக்கிட்டா இந்த பூமி இமாம். வானத்துல பறக்கக்கூடிய அந்த பறவைகள், அந்த பறவைகள்ல முன்னாடி ஒரு பறவை வந்து பறந்து போகும், அந்த பறவை தான் இமாம். அதே போல இந்த தேனீகள் எடுத்துக்கிடுவோம், தேனீக்கும் ஒரு இமாம் உண்டு. அதுல கூட ஒர்க்கர் பீஸ், குயின் பீ அப்படின்னு சொல்லிட்டு பல வேறுபாடுகள் உண்டு. அது இன்ஷால்லா நம்ம வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். அதே மாதிரி எறும்பு, எறும்புகள்ல வந்து முதல்ல செல்லக்கூடிய அந்த எறும்பு தான் இமாம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே இமாம்னு ஒரு விஷயத்த அல்லாஹ் தாலா டிசைன் பண்ணியிருக்கான். அந்த இமாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி அல்லாஹ் தாலா வந்து டிராஃப்ட் பண்ணியிருக்கான். இந்த உலகத்துல இமாமே இல்லாம இயங்கி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், ஒரு வகை யாருன்னு சொன்னா அது இப்ப மனித இனமா தான் இருக்கு. உடனே நீங்க கேட்கலாம், நான் இந்த இந்த ஜமாத்துல இருக்கேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு இமாம, ஒரு தலைவரை நான் பின்பற்றுறேன். அல்லாஹ் என்ன நோக்கத்துக்காண்டி மனித இனத்தை படைச்சான் அப்படின்னு சொன்னா, பிளவு பிளவா ஏற்படுத்தி அதுல ஒவ்வொரு பிளவுக்கும் ஒவ்வொரு அமீரை ஏற்படுத்தி பின்பற்றுவதை அல்லாஹ் தாலா விரும்பல. உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஒரு இமாம் வேண்டும் என்றுதான் அல்லாஹ் தாலா வந்து விரும்புறான். அந்த நோக்கத்திற்காக தான் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களையும் படைச்சான்.